கிறிஸ்துவுக்கான அன்பானவர்களே, ஆண்டவருடைய நல்ல பெயரிலே உங்களை வாழ்த்தி ஆசீர்வதிக்கிறேன். தேவனாகி கடவுள் இந்த புதிய நாளை நன்மைகளை மேன்மைகளை கொடுத்து நம்மை தாங்குவாராக. தியானத்திற்காக ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வைக்கிறேன். அது ஏசாயா தீர்க்கதரிசி புஸ்தகம் 55ஆம் அதிகாரம் 8வது வசனம். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்ல என்று கர்த்தர் சொல்லுகிறார். கடவுளுக்கும் மனுஷனுக்கும் ஒரு வித்தியாசம் இருக்கணும். நான் நினைக்கிறதெல்லாம் என் ஆண்டவர் நினைத்து விட்டால் அப்புறம் அவருக்கும் எனக்கும் என்ன வித்தியாசம்? ஆகவே தான் இங்க ஆண்டவர் சொல்லுகிறார் தெளிவாக, என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல. நான் இந்த வால்பாறை பகுதியில் இருந்த பொழுது சில இடங்களை மையமாய் சொல்லுவார்கள். விலோனி பகுதியில போகும் பொழுது இது புலிப்பாதை என்று சொல்லுவார்கள். அந்த பகுதியிலே புலி நடமாட்டம் இருக்கும் என்று சொல்லி சில இடங்களை காண்பிப்பார்கள். இது யானை பாதை என்று சொல்லுவார்கள். இந்த யானை இரவிலே அது புறப்பட்டு வெளியே வரும் பொழுது அது வழக்கமாக செல்லுகிற தடங்களிலே சென்று திரும்பும். பொதுவாக சில நேரங்களிலே விதிவிலக்கு உண்டு. இப்பொழுது நிறைய பார்க்கிறோம், ரோடுகளில யானை சுற்றி திரிகிறது என்று சொல்லுவதை. ஆனால் அன்றைக்கு காண்பிப்பார்கள், ஐயர்வாடி ஹாஸ்பிட்டலுக்கு அருகிலே ஒரு பாதை இருக்கிறது, இந்த பாதைக்கு பேர் யானை பாதை. அந்த பாதையில யானை வழக்கமாக அது செல்லுவது உண்டு என்று சொல்லுவார்கள். அது எப்படி தெளிவாக அந்த பாதையிலே அந்த மிருகங்கள் பயணிக்கின்றன, இது ஆச்சரியமாய் இருக்கிறது. அநேக நேரங்களில நாம் நினைக்காது நம்முடைய வாழ்க்கையில நடக்கும் பொழுது, நாம் எதிர்பாராது நம்முடைய வாழ்க்கையில் நடக்கும் பொழுது நமக்கு ஆச்சரியமாய் இருக்குது. It will make us to be surprise. என்ன ஆச்சரியம் பாருங்க, இது இப்படி நடந்துச்சு. அப்படித்தான் ஆண்டவர் தன் தாசனாகிய மோசேயை கொண்டு எகிப்திலே இருந்த தன் ஜனத்தை வழிநடத்தும் பொழுது ஒரு கடல் குறுக்கே வருகிற சூழலை காணும் பொழுது மோசே நீட்டுகிற கோல் இந்த ஜனங்களை வெட்டாந்தரை வழியாய் கடந்து போகச் செய்தது. தண்ணீர் இரண்டு புறமும் குவியலாய் நின்றது. எவ்வளவு பெரிய ஆச்சரியம்! கடல்ல ஒரு பாலம் போறதுக்கு எவ்வளவு பெரிய இக்கட்டுகளை சுமக்கிற மக்களாய் காணப்படுகிறார்கள். பாம்பன் பாலம் திறந்து வைத்தார்கள், அன்றே ஏதோ ஒரு சில பிரச்சனைகள் என்று வேறு சொன்னார்கள். என்ன அருமையான முயற்சி! ஆனால் இங்கே ஆண்டவருடைய செயல்பாடு, அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். இங்கே மோசேயை கொண்டு அவர் பயணிக்க நினைத்த பொழுது அங்கே கடல் இரண்டாக பிரிந்து வெட்டாந்தரை வழியாய் சென்றார்கள். இன்றைக்கும் அது ஒரு மிகப்பெரிய ஆச்சரியமான காரியம். என் ஆண்டவர் நம் வாழ்க்கையில ஒவ்வொன்றாய் நாம் யோசித்து பார்ப்போம் என்று சொன்னால் எத்தனையோ ஆச்சரியங்களை ஆண்டவர் செய்திருக்கிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் 130:42 உமக்கு பயப்படுகிறவர்களுக்கு மன்னிப்பு உண்டு. நான் என் ஆண்டவருக்கு பயந்தால் என் வாழ்க்கையில இறைவன் தருகிற மன்னிப்பை பெற்று மீட்கப்பட்டவனாக வலம் வர முடியும். என் நினைவுகள் உங்கள் நினைவுகள் அல்ல, உங்கள் வழிகள் என் வழிகளும் அல்லவென்று கர்த்தர் சொல்லும் பொழுது என் ஆண்டவரை நினைவு கூறும்படியாகவும் என் ஆண்டவர் தம்முடைய வழி எனக்கு காண்பிக்கும்படியாகவும் நான் அர்ப்பணிக்கும் பொழுது ஆச்சரியமான காரியங்கள் என் வாழ்க்கையில என்னால் சந்திக்க முடியும் என்பதில் மாற்றமில்லை. அந்த கிருபைகளை தேவன் நமக்கு கொடுத்து நம்மை தாங்குவாராக. ஜெபம் செய்வோம். பரிசுத்தமும் கிருபையும் நிறைந்த எங்கள் அன்பின் ஆண்டவரே, நீர் தந்த இந்த நாளுக்காய் இந்த வேளைக்காய் நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிறோம். எங்கள் நினைவுகள் உம்முடைய நினைவுகள் அல்ல கர்த்தாவே, ஆனாலும் உம்முடைய வழிகளை தெரிந்து அதிலே நாங்கள் தடம் பதிக்கவும் உம்மை கனப்படுத்தவும் எங்களை எடுத்து பயன்படுத்தும். எங்களோடு பயணியும். கிறிஸ்து இயேசுவின் ஜெபிக்கிறோம் ஜெபக்குள்ள பிதாவே, ஆமென்.